இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Smoke biscuit சாப்பிட்ட சிறுவன் துடி துடித்து அலறிய வீடியோ. உதறலில் உணவு பிரியர்கள். ஃபுட் டிபார்ட்மெண்ட் எடுத்த ஆக்ஷன். உயிரை பறிக்குமா திரவ நைட்ரஜன்? கர்நாடகா மாநிலம் வின் தாவணக்கரை பகுதியைச் சேர்ந்த சிறுவன் திரவ நைட்ரஜன் கலந்த ஸ்மோக் பிஸ்கெட்டை சாப்பிட ஆசைப்பட்டான். அவனை அழைத்துச் சென்ற பெற்றோர் ஒரு கடையில் திரவ நைட்ரஜன் கலந்த ஸ்மோக் பிஸ்கெட்டை சிறுவனுக்கு வாங்கி கொடுத்தனர். அதனை சிறுவனும் பேப்பர் கப்பில் வாங்கி ஆர்வத்தில் தாமதிக்காமல் அப்படியே சாப்பிட அடுத்த கணமே வலியில் துடி துடித்துள்ளார். சிறுவன் வலியில் துடிப்பதைக் கண்ட பெற்றோரும் செய்வதறியாமல் திகைத்து நிற்க சிறுவனுக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சிறுவனின் நிலையை பார்த்து பதறிப்போன பெற்றோர் அவனை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். சரியான நேரத்தில் சிறுவன் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டதால் அவனது உயிர் காப்பாற்றப்பட்டது. இருப்பினும் திரவ நைட்ரஜன் கலந்த ஸ்மோக் பிஸ்கட்டை சிறுவன் சாப்பிட்டு வலியால் அலறும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. முன்னதாக அண்மையில் ஹரியானா மாநிலம் குருகிராம் ஓட்டலில் மவுத் ஃப்ரெஷ்னருக்கு பதில் ட்ரை ஐஸ் சாப்பிட்டு இரத்த வாந்தி எடுத்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் மேலும் ஒரு சம்பவம் நடைபெற்றது பேசு பொருளாக மாறியுள்ளது. இதையடுத்து சமூக வலைதளங்களில் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் இந்த திரவ நைட்ரஜனை குழந்தைகள் சாப்பிடும் பிஸ்கெட் மற்றும் ஐஸ்கிரீம்களில் பயன்படுத்த அனுமதிக்க கூடாது என கோரிக்கை எழுந்தது. அதற்கு மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்களும் சமூக வலைதளங்களில் ஆதரவு தெரிவித்து கருத்து பதிவிட்டனர். அதில் மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்திருப்பதாவது: திரவ நைட்ரஜன் என்பது நிறமற்ற, மணமற்ற மற்றும் சுவையற்ற வாயு. இதன் வெப்பநிலை மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் என கூறப்படுகிறது. திரவ நைட்ரஜன் எந்த பொருளையும் உடனடியாக உறைய வைக்கும் திறன் கொண்டது. இதை பெரும்பாலும் தொழில் நிறுவனங்கள், மருத்துவ ஆய்வகங்களில் மட்டுமே பயன்படுத்துவார்கள். பல நாடுகளிலும் இந்த திரவ நைட்ரஜனை பயன்படுத்தி பிஸ்கெட், ஐஸ்கிரீம் ஸ்மோக் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடாது என மருத்துவத்துறையைச் சேர்ந்தவர்கள் எச்சரித்துள்ளனர். இதை மீறி திரவ நைட்ரஜனை உணவுப் பொருள் மீது பயன்படுத்தும் போது அதை உண்பவர்களுக்கு மூச்சுக்குழாய் மற்றும் நுரையீரலில் பாதிப்பு ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இதனால் இதனை கட்டாயம் தடை செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இந்நிலையில் திரவ நைட்ரஜன் மூலம் தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களை சாப்பிட வேண்டாம் எனவும் உணவு விடுதிகளிலும் நைட்ரஜன் கலந்த உணவுகளை விற்கக்கூடாது எனவும் உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. ட்ரை ஐஸை சாப்பிடுவதால் குழந்தைகளுக்கு கண் பார்வை மற்றும் பேச்சு பறிபோகும் ஆபத்து இருப்பதாகவும் உயிரிழப்புகள் நேரலாம் எனவும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இதையடுத்து திரவ நைட்ரஜன் உணவுப் பொருட்கள் சென்னையில் விற்கப்படுகின்றனவா என்பதை ஆய்வு செய்ய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நியமன அதிகாரி உத்தரவிட்டுள்ளார். இப்போதைக்கு சென்னையில் திரவ நைட்ரஜன் உணவுப் பொருட்கள் விற்க கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது என்றும் ஆய்வுக்கு பின் தடை விதிப்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடகாவில் ஸ்மோக் பிஸ்கெட் சாப்பிட்டு சிறுவனுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து சென்னையில் ஸ்மோக் பிஸ்கெட் உள்ளிட்ட திரவ நைட்ரஜன் பயன்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் விற்கப்படுகிறதா என்று ஆய்வு செய்ய உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.